கடந்தது அவர் வாழ்வு. அந்த நான்முகன் விதித்தவாறு அவள் உடலோடு ஆவியும் உண்மையாய் கலைஞர்க்கு உதவினார் அவர் செழுமை நேரு. விடங்கொண்ட படமீது ஜயனித்த பரந்தாமன் அந்த விஷ்ணுவின் பாதம் காண இடம் விட்டு சென்றாயோ என் சொல்வேன் சீனுவாசன் இயற்கையை தழுவினாரே. தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, தென்றல் காற்றே கொஞ்சம் நீங்கு, தென் இலங்கையில் தமிழர்கள் படும் நிலையை சொல்லு. ஆண்டவனே சற்று நில்லு பைத்தாம்பாடி மாண்ட சீனுவாசன் மாய்கையை சொல்லு. ஆண்டவனே சற்று நில்லு. இந்த நாடகத்துறைக்கு
ஆ
வெகு பாராட்டுக்குரிய ஆசிரியர்களேயே தனி சிறப்பு வாய்ந்த ஆசிரியர் இந்த பைத்தாம்பாடி சத்திரம் நன்மைகளை பிறந்து இந்த நாடகத்துக்கென்று பல துண்டுகளை நிலைநாட்டி கடைசி வரை
ஆ ஆசிரியர் பிறந்து ம் ஆஹா ஆ
அவர் மூச்சு நிற்கும் வரை இந்த நாடகத் தொண்டை தெய்வமாக மதித்து வழிநடத்தியவர் சீனிவாச வாத்தியார் அவர்கள் இல்லையா?
ஆ வரை ஆ ஆஹா ஆ ஆ
அவரை பேசிகிட்டு இருக்கோம்னா நிறைய பேசலாம்.
ஆமாங்க.
அவர் நினைவாக பேசுறதுக்காக தான் இந்த விழாவே.
ஆமா.
நாடகம் நடக்கிறது வேறு, அவரை பற்றி சிலர் பேசணுங்கிறதுக்காக தான் இந்த விழா அவர் நினைவாற்றலாக இல்லையா?
ஆ விழா. ம் ம்
கடவுள் யாராருக்கு என்னென்ன நேரம் விதிச்சிருக்கிறானோ அதுதான் நடந்துகிட்டு இருக்கும்.
கண்டிப்பா.
யாரும் நினைக்கிற மாதிரி யாரும் இல்லை. இது எல்லாம் தெய்வ செயல், இறைவனுடைய திருவிளையாடல்கள்.
கிடையாது. ஆ ஆ ஆமா.
இது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது
முடியாது
இல்லையா?
ம்
அந்த ஆண்டவனே சற்று நில்லு, மாண்ட சீனுவாசன் மாகிய சொல்லு. ஆண்டவனே சற்று நில்லு. தூண்டா மணி விளக்காக பைத்தாம்பாடி தோன்றும் மூவாரில் உல்லாசை தூண்டா மணி விளக்காக பைத்தாம்பாடி தோன்றும் மூவாரில் உல்லாசல் கண்ணன் ராயர் சீனிவாசராசிரியர்.
ஆ சீனிவாசன்.
அவரை நான் பார்த்ததில்லை, மூத்தவரை சொல் கேள்விதான்.
ஆ ஆமா.
அவர் இந்த மூணு பேருமே அவங்க செய்த புண்ணியம் இந்த நாடகத்துறைக்காகவே தன் மூணு பேரும் அவங்களோட அர்ப்பணித்துக் கொண்டார்கள்.
ஆ ஆ உண்மை.
அவங்க தந்தையார் செய்த புண்ணியமோ அவர்கள் ஆன்மா செய்த புண்ணியமோ தெரியாது இல்லையா?
ஆ தெரியாது ஆ
யாரையும் ஒருவரை வச்சு ஒருவரை வந்தோம் அப்படிங்கிறது இல்லை.
ம் இல்லை.
நாடகத்தினாங்க அப்படி சமா போட்டாங்க, சமா போட்டு கடைசி வரை சமாவோடு இறந்துட்டாங்க.
ஆமா.
அங்கே போனேன், இங்கே போனேன், அங்கே வந்தேன், இங்கே வந்தேன் அப்படின்றது இல்லை.
இல்லை.
எத்தனையோ ஆசிரியர்கள் அவர் கம்பெனியில் நடத்திருக்கிறாங்க.
ஆ ஆமா.
தூண்டா மணி விளக்காக பைத்தாம்பாடி தோன்றும் மூவாரில் உல்லாசல் மீண்டார் ஐயப்ப சுவாமி நாடக தலைவனா இன்னும் சின்னவர் சீனுவாசன். இந்த ஐயப்ப சுவாமி நாடகம் சபாவை நிறுவி எந்த வருஷப்பா?
ஆ ஆ
எழுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஐயப்ப சுவாமி நாடக குழுவினை நிறுவி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இதுவரை சுமார் ஐம்பத்தஞ்சு ஆறு வருஷமாக ஏழு ஐம்பத்தேழு ஆண்டு காலமாக
ஆ ஆ ஐ ஆமா. ம் ஆ
இந்த சமாவினை நிறுவி மூச்சு அந்த நாடகத்துறையோடு நின்று போச்சு அவருக்கு இல்லையா?
ம் ஆமா. ம்
மீண்டார் ஐயப்ப சுவாமி நாடக தலைவனாம் மிகுதி சின்னவர் சீனுவாசன். அவர் மேனி மறைந்தது இன்று, உடல் மேனி மறைந்தது இன்று. அவர் மின்னும் புகஞான கலைகளும் உண்டு, தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு. இந்த நாடகத்துறைக்கு தன்னை அர்ப்பணித்து ஒரு சில ஆசிரியர்களுக்கு ஒரு சில வேடங்கள் சிறப்பாக இருக்கும்.
ஆ அர்ப்பணித்து ஆ கண்டிப்பா.
சின்னூர் சமாவுக்கு நான் வரும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நானும் வீரசிங்கன் உப்ப நாடகாசிரியர் குமார குமாரவேல் அவர்களும் அந்த கம்பெனிக்கு வந்தோம்.
தொண்ணூத்தி எட்டு ஆ ஆ ஆ ம்
செல்ல பிள்ளையா வச்சுருந்தார் என்ன.
ஆஹா.
அவர் நான் வரும்போது தேவந்தூர் சாமி, தேவந்தூரார் புள்ள கண்ணை நாங்கள் இருந்தோம்.
ஆ ஆ ஆ
இடையில ரெண்டு பேருமே நின்றுட்டாங்க.
ஆ
இப்போ நான் சொல்கிறது மாணிக்கவேல் அண்ணனுக்கு தெரியும். ஒரு நாளைக்கு மூணு வேஷம் சரியாக இருக்கும் எனக்கு.
ஆ
பொண்ணு வேஷம் ஒன்று, அரை வேஷம் ஒன்று, கட்டை கட்டிக்கிற வேஷம் ஒன்று, மூணு வேஷம் செல்ல பிள்ளைய வச்சுருந்தார் இல்லையா?
ஆ ஆ ம் ம்
அந்த நேரங்களிலேயே ஒரு சில நாடகங்களை செவ்வன செய்து நடிப்பவர் சின்னவர்.
ஆ ஆமா.
என்ன உத்தங்க புஜவல்லல் சக்தி ஹரிச்சந்திரன் உத்தங்க புஜவல்லல் சத்திய ஹரிச்சந்திரன் உண்மை சீரன் கண்ணன் வேடம், உண்மை சிவன் கண்ணன் வேடம், வெற்றி வஜியன் அந்த வீரன் துரியோதனன், வெற்றி வஜியன் கண்ணன் வீரன் துரியோதனன் வேணும் சந்துனு நல்ல பாடம். உத்தங்க புஜவல்லல் வேஷம் விசாலவதியில அவர் உத்தங்க புஜவல்லலு, மாணிக்கவேல் அண்ணன் விசாலவதி.
ஆ. ஆ. ஆ.
இது போன்று அந்த நேரங்களில் அந்த நாடகம் சிறப்பாக எங்கே போனாலும் விசாலவதி விசாலவதி. அதுபோல் ஹரிச்சந்திரா, சந்திர மகாராஜல் சந்துனு.
ம்.
இன்னும் வேறு வேஷம்லாம் நிறைய நடத்தினாரு, எனக்கு தெரியல எந்தெந்த வேஷம் ஆடுவார்னு. பிரிஞ்சு ரொம்ப காலம் ஆகி போச்சு இல்லையா?
ஆ. ம்.
உத்தங்க புஜவல்லல் சத்திய ஹரிச்சந்திரன் உண்மை சீரன் கண்ணன் வேடம், வெற்றி வஜியன் கண்ணன் வீரன் துரியோதனன் அவர் வேணும் சந்துனு நல்ல பாடம், அவர் வேணும் சந்துனு நல்ல பாடம், விண்ணுலகம் சென்றதேனோ, அவர் விண்ணுலகம் சென்றதேனோ, விசாலமான கலை நடங்குது தானோ, தென்றல் காற்றே கொஞ்சம் இல்லை. இந்த கலைகளுக்கு எத்தனையோ தூண்டுகோலாக இருந்த ஐயா சீனிவாசன் அவர்கள் எத்தனையோ பேர்கள் இங்கு வந்து உருவாகி இருக்கிறார்கள் இல்லையா?
ஆ. ஆஹா. ஆ. கண்டிப்பா. ஆ.
அவர் கூட நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு ஜனார்த்தனா,
ம். ஆ.
நீ சமா தலைவனா வருவ, அந்த தலைமை பதவி உனக்கு பொருந்தும்,
ஆ. பொருந்தும்,
நீ சிறப்பாக இருப்ப இந்த துறையில்.
ஆ.
தொண்ணூற்றி எட்டில் சொல்கிறார்,
ஆஹா.
தொண்ணூற்றி எட்டில் சொல்கிறாரு.
ஆ.
ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் வாத்தியார்.
ம். ரெண்டாயிரத்தி ரெண்டு.
வாத்தியார்னா குழுவச்சி அப்படி நடத்துகிற இல்லை, ஆசிரியர் வேஷம் இல்லையா?
ஆ. ஆ.
அவர் சொன்ன சில காலங்களிலே அந்த வாக்கு பலிதம் உண்டு அவர்கிட்ட, அது பளிச்சுது இல்லையா?
ஆ. ம். ம். ம்.
அதுபோன்று நாடகத்திற்கு தன்னை அர்ப்பணித்து இந்த பைத்தாம்பாடி சத்திரம் எங்கே இருக்கு அப்படி என்று பல மாவட்டங்களுக்கு எடுத்து காட்டியவர் ராயர் சீனிவாசன்,
ஆ. இருக்கு ஆ. சின்னவர். ஆ.
நல்லுவர் ராயர் சீனிவாசன்.
ஆ. ஆமா.
இவங்களால தான் இந்த பைத்தாம்பாடி சத்திரங்கிறது எங்கே இருக்குது, பைத்தாம்பாடி ஊருங்கிறது எங்கே இருக்குது அப்படி என்று வெளி உலகங்களுக்கு காட்டி நாடகத்திற்காக தன்னை அர்ப்பணித்து பல ஆசான்களை உருவாக்கி பல மாணவர்களாக வந்தவர்களை ஆசானாக உருவாக்கி இந்த இது இன்னும் எதிர்காலங்கள் நிறைய இருக்கு அப்படி என்று அனைவர்களுக்கும் தட்டி தழுவி பாராட்டி யாரும் வேண்டா வெறுப்பா அவர் இருந்ததில்லை, பிற நாடக ஆசிரியர்கிட்ட அவர் வேண்டா வெறுப்பா நடந்துகின்றதில்லை.
எங்க இருக்கு? ஆ. ம். ஆஹா. உருவாக்கி உருவாக்கி இருக்கு ஆ. ஆ. இது கிடையாது.
அவருக்கு தெரிஞ்சது ஒரு சில அறிவுரைகள் சொல்லுவார், எல்லாத்தையும் எளிமையாக பழகுவார்.
ம் சொல்லுவார். ஆ
நம்ம இங்கே உட்காந்துட்டு இங்கே வான்னா வருவார்.
ஆமா.
நம்மளை கூப்பிட்றான் நம்ம உட்காந்துக்கணுன்ற அந்த ஏற்றத்தாழ்வு பார்க்க மாட்டார்.
அகந்த இருக்காது. ஆமா.
வந்து அரியா புள்ள மாதிரி கேட்பார், பேசுவார். அதனால தான் அவர் செய்த நான் இங்கே நாடகத்துக்கு வரும்போது தொண்ணூற்றி எட்டில்
ஆ ம்
அவர் தம்பி கஜேந்திரனா இல்லை இன்னொரு ஒன்று தம்பி அண்ணனா தம்பியா தெரியல.
ம்
இங்கே தான் நாடகம், இந்த இடத்துல முடக்கில் தான் நாடகம், முடக்கு தானே இது, இந்த இடத்துக்கு தான் இங்கே நாடகம் நடக்குது.
ஆ ஆமாம் ஆமாம். சொசைட்டி முடக்குதான்.
மடியில் உட்கார வச்சுருந்த ஒரு பிள்ளைய நான், என் மடியில், அப்போ சின்ன பிள்ளைங்க ஞாபகம் இருக்கான்னா உங்களுக்கு, மடியில் உட்கார வச்சுருந்தேன். அப்போ நான் இங்கே வரும்பொழுது இப்போ ஏன் எந்த பிள்ளைன்னு தெரியல எனக்கு சரியாக ஞாபகம்.
ஆ ஆ ஆ ம்
அதுபோன்று இந்த கலைஞனுக்காக அர்ப்பணித்த வர முடியாத சூழ்நிலை எனக்கு, அது வேலை, ஆனால் வரணும், வேற வழி இல்லை, அவருக்காக நம்ம வந்து போவோங்கிறதுக்காக வந்தேன் இல்லையா?
ஆஹா ஆ ஆமாம். கண்டிப்பா. ம்
தூண்டுகோலாக நின்ற ஆசான் அவர்கள், துணையாக இருந்த அவரோடு நடித்த ஆசிரியர்கள் பெருமக்கள், சகா நண்பர்கள், மனைவி மக்கள், இந்த பதினாறு நாட்களாக விட்டு பிரிந்து மனைவி மக்களோடு மனைவி மக்களோடு மாணிக்க வேலனும் மல்கி மங்கி அழுகின்றார்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ
மனைவி மக்களோடு மாணிக்க வேலனும் மங்கி மல்கி அழுகின்றார். அவருக்கு துணையான அவருக்கு துணைய கஜேந்திரன் துன்பம் என்ன சொல்வே துவண்டுமே கீழ் விழுகின்றார். அவர் துவண்டுமே கீழ் விழுகின்றார். இந்த பதினாறு நாட்களாக மனைவி மக்களுக்கு ஆதரவாக இருந்த ஒரு குரல் இன்று போய்விட்டதே அப்படி என்ற அவர்களுக்குள்ள ஒரு மன தாக்கம்.
ஆ குரல் ஆ ம் ஆமா.
அதுபோன்று அந்த பதினாறு நாட்களாக எத்தனையோ ஆசான்கள் என் வயசுக்கு பார்த்தது இருக்கிற நிறைய பேரை பார்த்துருக்கிறேன்.
ஆ ஆமாங்க.
எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வயசுல பெரியவங்க எத்தனையோ பேரை பார்த்துருப்பாங்க.
ஆ ம்
ஒரு ஆசிரியர் கூட நட்பாக இருந்து கடைசி வரை இணைபிரியாது இருந்தவர்கள் ஒரு சிலரே.
ம்
அந்த ஒரு சிலரில் எடுத்துக்காட்டு சீனிவாச வாத்தியார் ஐயா மாணிக்க வேலண்ணன் அவர்கள் இல்லையா?
ஆ ஆமா. ம்
அந்த இறப்புக்கு வரும்பொழுது மாணிக்கவேல் அண்ணன், அண்ணன் தம்பி ஜனார்த்தனா அனாதையாக போட்டேன்டா, என்னை சின்னவர் விட்டுட்டு போட்டாரான்னு கதறி எழுதாரு. அதே மாதிரி பிள்ளைகளும் அப்பா போச்சுன்னா என்ன கல்வி இருக்காது.
ம் ஆ
பிள்ளைகளுக்கு ஆதார வழிகாட்டி தந்தை, ஆசான் போல ஒரு ஆதார வழிகாட்டியாக இருப்பது தந்தை இல்லையா?
தந்தை. ஆ ஆ
இந்த பதினாறு நாள் பதினாறு நாட்களாக அந்த பிள்ளைகளும் அவரோடு இருந்தவர்களும் இல்லையா?
ம் ஆஹா ஆ
மனைவி மக்களோடு மாணிக்க வேலனும் மங்கி மல்கி அழுகின்றார். துணைய கஜேந்திரன் துன்பம் என்ன சொல்வே தோன்றுமே கீழ் விழுகின்றார். அவர் துயரம் துடைப்பது யாரு? அவர் துயரம் துடைப்பது யாரு?
அவருக்கு துணையாகவே இருப்பாரு என் நேரும் சென்று காட்டே கொஞ்சம் நில்லு. இவர்கள் நாடகம் தோன்றிய காலங்களில் இந்த ஊரில் பிறந்து இவர்கள் நாடகத்திற்கு வந்த காலங்களில் இருந்து கண்ணன் ராயர் கலியன், இது கண்ணன் ராயர் சீனிவாசன்.
ஆ ஆ ஆஹா
அந்த கண்ணன் ராயர் சீனிவாசன் அவர்கள் ஒற்றுமையாக இருக்கும் காலத்தில் இருந்து இதுவரை அவர் பாடம் கூத்தாடிச்சோ அவர் செய்யுள் புராணோ இதிகாசம் என்பது ரெண்டாம் பட்சம்.
ஆ ஆ ஆ
இதுவரை அவர் நாடகம் நடத்தினது ஆரம்ப காலங்களிலிருந்து மறைந்த சங்கீத வித்துவான் ஆனத்தூர் சீனிவாசன் ஆசிரியர் அவர்கள்
இருந்து ஆஹா
அவர் போயிட்டாரு அவர் போயிட்டாரு அவர் போயிட்டாருன்னு நினைச்சோம், மீண்டும் ஒரு சீனிவாசன் முளைச்சிக்கிட்டான்டா அப்படி என்று அந்த சங்கீத வித்துவானை மறைத்தவர் இந்த சீனிவாசன் ஆனத்தூரார் போல்.
ம் ஆ ஆமா.
அவர் குரல் கூத்தாடிச்சு, அவரு குரல் வளம் கூத்தாடிச்சு இல்லையா?
ம் ஆ ஆமா. ம்
பாட ரெண்டாவது பட்சம். அதுபோன்று வெண்கல துணின்னு சொல்லுவாங்க, மங்கள ஓசைம்பாங்க, வெண்கல துணியும்பாங்க இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ
அந்த வெண்கல துணியோசை வெண்கல துணியோசை சங்கீத வித்வானை எங்கோ எப்போ காண போறோம். வெண்கல துணியோசை சங்கீத வித்வானை எங்கோ எப்போ காண போறோம். கங்குள் வந்தார் போல எங்கள் கலைஞர்கள் கண்கள் அங்கி மனம் தேரோம். நாங்கள் கங்குள் வந்தார் போல எங்கள் கலைஞர்கள் கண்கள் அங்கி மனம் தேரோம், கண்கள் அங்கி மனம் தேரோம். எத்தனையோ ஆசான்கள் வழிகாட்டியாக இருந்து குரலிலே மேற்போக்காக இடம் பிடித்து மறைந்த என் மானசீக குரு சடையாண்டிக்குப்பம் காசிநாதன் வாத்தியாரு ஆனத்தூரார் கூட வேஷம் ஆட பிடிக்குமா, அது அவரே சொன்னது.
இருந்து ஆ ஆஹா ஆ ஆமா. ம்
இது எப்போன்னா அந்த தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல அப்ப ராயர் வாத்தியார் அண்ணா தனியா சமா வச்சு நடத்துறாரு.
ம் ஆ ஆமா.
இவங்க தனி சமா, நல்லூர் தனி சமா.
ம் ஆ
அப்போ அந்த புருஷானூராரு பாகூர்ல இருந்தார், அவர் பேர்
தாமோதரன் தாமோதரன்
தாமோதரன் தாமோதரன் ஆ ராமகார்.
ராமகர்
அவர் முதலீடு வைத்து நல்லுவர் ஆசிரியரை வச்சு அவங்க தனியாக நடத்துகிறாங்க.
ம் ஆ
அப்போ வந்து சடையாண்டி புத்தார் அங்கே இருக்கார்.
ஆ ஆ ம்
அப்போ நான் போகிறேன் நாடகத்திற்கு. அப்போ பேசிட்டு இருக்கிறோம் வாத்தியார் இந்த சடையாண்டி புத்தார்கிட்ட.
ஆ
அவர் போன பிறகுப்பா ராயர் சீனிவாசனை கொஞ்சம் பிடிக்கும்பா எனக்கு, அவனு கூட செத்த பாடினா பரவாயில்லைன்னு தெரியும்பா.
ஆ
அவர் சொன்னது அவனும் ஒன்று, நான் சொல்லலை, அவர் சடையாண்டி கூப்பிட்டார்.
ஆ ஆ
அந்த பிள்ளை கூட பாட எனக்கு பிடிக்கும்பா அப்படின்னார்.
ஆ ஆ
இது எங்கன்னா கயப்பாக்கம், பண்ருட்டிக்கிட்ட. ஆ ஆ அங்கே தான் கயப்பாக்கங்கிற ஊரில் நாடகம் வந்து கவனம் இல்லை எனக்கு. அங்கே பேசிகிட்டு இருக்கிறோம் நாங்கள் எல்லாம் ஒன்றா தொண்ணூற்றி எட்டில் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒம்போதில்.
ஆ ஆ ம் ம்
அது போன்று அந்த குரல் ஓசை சில காலங்களில் ஒரு மனிதனுக்கு கொடுப்பனை இவ்வளோதான்றாங்க இல்லையா?
ஆமா ஆ.
அவ்வளோதான். அந்த குரலை இடையில வந்து தன்னுடைய நடைமுறையால் ஒரு சில பண்பாடால் போச்சு.
ஆ.
போனாலும் அந்த பெருங்காய பானம்பாங்களே, பெருங்காய டப்பா, அதுபோல் அந்த வாசம் மாறாது.
ஆ. ஆமா.
இது நாள் வரை பிள்ளைகள் எப்படி வழி நடத்தணும் அப்படி என்ற ஆதாரம் இல்லாத போச்சே அப்படின்னு இல்லாத அவர் பேர் அந்த புள்ள கஜேந்திரன் அவர்கள் இன்னைக்கு அவர் வேடங்களை சிறப்பாக நடத்துகிறாரு, செய்கிறாரு.
ம். ஆ. ம். ஆமா. ம்.
வாத்தியார் போலவே என்னென்ன பேசணும், எப்படி பண்ணணும், என்ன பண்ணணுன்றதை ஒரு சின்னவர் போல வழிநடத்திருக்காரு இந்த ஐயப்ப சுவாமி நாடக சபா.
ம். ஆமா. ம்.
அதுவை இன்னும் மென்மேலும் தலைசிறு நடத்த வேண்டும் அப்படி என்று ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொண்டு காலம் சென்ற சீனிவாசன் ஐயார் அவர்கள் சாலோக சாமீப சாரூப ஆயுச்ச சுவர்க்காதிபத்தியம் சேர வேண்டும் கருதி எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு அவரோடு இருக்கக்கூடிய இந்த ஐயப்ப சுவாமி நாடக சபாவிற்குள்ள குழுக்கள் உள்ள அத்தனை சக நண்பர்களும் சக நாடக ஆசிரியர்களும் அந்த கஜேந்திர பிள்ளைக்கு உறுதுணையாக இருந்து அவரோடு இன்னும் பல வழிகாட்டியாக அவர்கள் இருந்து காலம் இருக்க வேண்டும் என கருதி ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறேன்.
ம். ஆ. ஆமா. ம். ம். ஆஹா. கருதி ஆ. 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 இருந்து ஆ. கருதி ம்.
வணக்கம் வணக்கம்.